வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் மாம்பழ கவிச்சிங்களாவன் திருவிடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் பழனி மாம்பழ கவிச்சிங்களாவர் திருவாரூர் திருப்பழனி வெண்பா என்ற அதி அற்புதமான பாராயண நூலில் பதினோராவது பாடலுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவிடை சமர்ப்பிப்போம். முருகாஜனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாஜனம். கொங்கு அவிழ் பூம் பண்ணை நல்லோர் கொண்ட நிறை செல்வம் என பைங்கதிர் பெற்றோங்கும் பழனியே. கொங்கு அவிழ் பூம் பண்ணை நல்லோர் கொண்ட நிறை செல்வம் என பைங்கதிர் பெற்றோங்கும் பழனி. பொங்கும் ஒளி தங்கானனம் களைந்தார் தந்த கந்தர் அன்பர் பந்த வெங்கு ஆனனம் களைந்தார் வீடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபணி பெருமாளின் திருப்பாதன் சமர்ப்பணம். குருநாதர் மாம்பழ கவிச்சிங்கள் அவன் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சலம் பழனியாண்டவனுக்கு அரோரா அரோரா அரோரா.